சிறு பிள்ளைகளை நாம் எப்படி சிறிய வயதில் வளர்க்கிறோமோ அப்படித்தான் அவர்கள் பெரியவர்களாக வருவார்கள். இந்த அடிப்படை கூட நம்முடைய கவனத்துக்கு வர வேண்டாமா? அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்துல நீங்கள் எதற்கு ஒரு விதையை போடல, அதிலிருந்து தான் எல்லாமே வளரும். அவர்களுக்கு நான் இந்த சீசன்ல மட்டும்தான் நான் அவங்க விளையாடுறதுக்கு இதை வாங்கி கொடுத்தேன், இதை கொளுத்துறதுக்கு இதை வாங்கி கொடுத்தேன், அது வீட்டுக்குள்ளதான் அவங்க செய்வாங்க என்று நீங்கள் பழக்கினால் அடுத்து அவர்கள் உங்களை விட அடுத்த கட்டத்திற்கு போவார்கள். நீங்கள் வாங்கி கொடுத்தது இந்த லிமிட் என்றால் அவர்கள் அடுத்த லிமிட் இல்லை இல்லை எங்க வாப்பா எங்களுடைய அத்தா வந்து இவ்வளவுதான் வாங்கி தருவாரு, எங்க உம்மா வந்து எங்க அம்மா இவ்வளவுதான் வாங்கி தரும், ஆனால் நான் வேற விதத்துல இன்னும் நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நான் விரும்புறேன். ஆக இவங்க முன்னாடி இல்லாம நான் வேற இடத்துல வேற எங்கேயாவது போய் நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன் இதை கொளுத்துறேன் அதை கொளுத்துறேன் பிள்ளைங்க போவார்களா இல்லையா? அப்ப நாம் அதற்கு ஒரு விதையை போடுறோம், அதற்கு அவங்களுடைய பிடிவாதத்தை காரணமா சொல்றோம். இந்த உலகத்துல பிடிவாதத்தை காரணமா வைத்து ஒரு பாவத்தை செய்வதற்கு நாம் எப்போதாவது அனுமதிக்கலாம் என்பதற்கு விதிவிலக்கு இருக்கிறதா? இது நம்முடைய அறிவை ஏற்றுக்கொள்ளுமா? பிடிவாதத்திற்காக ஆபத்தான ஹராமான ஒரு காரியத்தை செய்ய பிள்ளைகள் விரும்பினா அந்த பிடிவாதத்துக்காக நாம் அதை அனுமதிக்குமா? கடைசி வரைக்கும் ஒருத்தரை தடுக்க முடியாவிட்டால் கூட அதற்காக கோபப்பட வேண்டும். எதற்காக? தன் பிள்ளையோ தன்னுடைய குடும்பத்தாரோ செய்யும் போது அல்லாஹ்வுக்காக கோபப்பட்டாவது தன்னுடைய அதிருப்தியை காட்டக்கூடியவராக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, என் பிள்ளை சொன்னேன் கேட்கல, அப்புறம் என்ன அவன் வாங்கிட்டு வந்தான் அது செய்தோம், சரி நாங்களும் சேர்ந்து கொண்டாடினோம், பிள்ளைங்களுடைய சந்தோஷம், இது ஒன்றும் அவ்வளோ பெருசாக எடுத்துக்க தேவையில்லைன்னு நாங்களும் எங்கள் வீட்டுக்குள்ளேயே இதை செய்தோம், இந்த மாதிரி கொண்டாடினோம் அப்படின்னு நினைக்கிறோன்னா பாவத்திலே நாம் திருப்தி அடைந்து விட்டோம். பாவத்தை தடுக்கிற ரோஷ உணர்ச்சி நமக்கு இல்லாமல் போய்விட்டது அல்லது மரத்து போய்விட்டது. அந்த உணர்வே நமக்கு இல்லாமல் போய், ஏனென்றால் எல்லாவற்றையுமே எதையுமே சிறியதாக பார்க்கிற ஒரு அற்பமான புத்திக்கு நாம் ஆளாகிறோம். பாருங்கள், அற்பமான புத்தி எதையும் அற்பமாக நினைக்க வைக்கிறது. ஆனால் மிக உயர்ந்தவனாகிய அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் மாறு செய்கிற இடத்திலிருந்து பார்த்தால் அது மிகப்பெரியது என்பது ஏன் நாம் நினைத்து பார்ப்பதில்லை? நம்முடைய பிள்ளைகளோ அல்லது யாரோ இருக்கட்டும், அவர்களுக்கு நம்மால் முடிந்த வரைக்கும் அதனுடைய விபரீதத்தை, அது ஹராம் என்பதை, அது பாவம் என்பதை உணர்த்துவதற்கு நம்மால் அழகாக அவர்களுக்கு சொல்லித் தர முடியாதா? அதை தடுப்பதற்கு அல்லது அவர்களை அதிலிருந்து திசை திருப்புவதற்கு ஏன் நாம் வேலை செய்வதில்லை? நாம் நினைத்தால் நம்முடைய பிள்ளைகள் ஹராமில் விழக்கூடாது என்பதற்காக அவருடைய சூழ்நிலையை மாற்ற முடியும். ஒருத்தருடைய நோக்கம் இந்த ஹராமான சூழ்நிலையிலிருந்து என் பிள்ளையை தடுக்க வேண்டும், இதற்காகத்தான் இதை செய்தேன். ஒருத்தர் இதைக்காக வேறொரு இடத்திற்கு போகிறார் அல்லது வேறு ஏதேனும் அவர்களுக்கு கவனத்தை திருப்புகிறார், செய்ய வேண்டும். ஏன்னா நோக்கம் என்ன? ஹராமை விட்டு தடுப்பது. இது வெறும் இந்த விஷயத்திற்கு மட்டும் நான் சொல்லவில்லை அல்லாஹ்வுடைய அடியார்களே, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, வீட்டுடைய விவகாரமோ, நம்முடைய பொறுப்பில் நாம் இருக்கிறோம், நமக்கு கீழ் மக்கள் இருக்கிறார்கள், நாளைக்கு அவர்களை குறித்து அல்லாஹ் நம்மிடம் விசாரணை செய்வான், கேள்வி கேட்பான். நீ தடுத்தாயா, நீ எடுத்து சொன்னாயா, அதற்கு நீ எவ்வளவு தூரம் நீ முயற்சி செய்தாய் என்று அல்லாஹ் கேள்வி கேட்பான். அப்போது நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம் என்று நினைத்து பார்க்க வேண்டாமா? எல்லா விஷயத்திலும். கடந்த வாரம் நான் பேசியது போல சினிமா விஷயமாக இருந்தாலும் சரி, மற்ற ஹராமான விஷயமா இருந்தாலும் சரி, குடும்பத்தின் தலைவர் முதலில் அவர் தன்னை சீர்திருத்திக் கொள்வதோடு தன்னுடைய குடும்பத்தை சீர்திருத்ததற்கான முயற்சியை செய்ய வேண்டும். அவருடைய முடிவு அவருக்கு வெற்றியா தோல்வியா என்பது வேறு, அது இரண்டாவது விஷயம். அது வெற்றியாக இருந்தால் அல்லாஹ்வோட அவருக்கு மகத்தான கூலி கிடைக்கிறது. ஏனென்றால் அவரால் அவருடைய குடும்பம் நேர்வழி அடைந்து விட்டது. அது தோல்வியா இருந்தாலும் கூட இவருக்கான கூலியில எந்த குறையும் அல்லாஹ் வைக்க போகிறதில்லை. அவருடைய குடும்பத்தார் தான் அதில் தோல்வி அடைந்து விட்டார்கள், இவருக்கு வெற்றி தான். ஏனால் இவர் ஏவியதை கொண்டு இவர் அல்லாஹ்வுடைய உண்மையாளராக ஆகிவிட்டார். குடும்பத்தார் அவர்கள் அல்லாஹ்வுடைய சோதனையிலே அவர்கள் தோத்து விட்டார்கள், அவர்கள் ஷைத்தானால் வழிகெடுக்கப்பட்டு விட்டார்கள். இவர் அல்லாஹ்வின் நபியின் பக்கம், அல்லாஹ்வின் பக்கம் இவர் வழிகாட்டினார், அவர்கள் ஷைத்தானின் பக்கம் போய்விட்டார்கள். ஆனால் இவருடைய முயற்சிக்குள்ள கூலியிலே அல்லாஹ் எந்த குறையும் வைக்க மாட்டானே. ஆனால் ஏன் நாம் அலட்சியம் கடைபிடிக்கிறோம்? அப்போ முஸ்லிம் அல்லாதவர்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைகளை அல்லாஹ் தஆலா வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர் என்று இபாதுர் ரஹ்மான் ஆகிய அல்லாஹ்வுடைய அடிமைகள் அதற்கு சாட்சியாக இருக்க மாட்டார்கள், அதை ஆதரிக்க மாட்டார்கள், அந்த பொய்களுக்கு ஒரு கால் ஒத்துழைக்க மாட்டார்கள் என்று சொல்லுகிறான். நாம் நம்முடைய வீட்டிலேயே ஒத்துழைத்தால் அது என்ன, எவ்வளவு பெரிய குற்றம் அது. வீட்டில் மட்டுமா? கடையிலே ஒத்துழைக்கிறோம்.